வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஜனவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். 2025வது வருடத்தில் வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம். 12 படியில் முதல் படியில் இப்போ கால் எடுத்து வைக்கிறோம். இந்த பாதை, இந்த படி நமக்கு வெற்றிப்படியாக இருக்கணும் அப்படின்னுட்டு நான் கடவுளை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. சரிங்களா? அதே மாதிரின்றது இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கரெக்டான்றது இந்த ஜனவரி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்குறாரு அப்படின்றது நம்ம பார்க்கலாங்க. சரிங்களா? மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி அவர் தான் இந்த சனி பகவான். சரிங்களா? அப்போ இந்த சனி பகவானுடைய ராசியில் பிறந்த எனக்கு இந்த ஜனவரி மாதம் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாருங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலம் சார்ந்த ராசி, நிலம் ராசின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நிலம் ராசியாக இருந்தாலும் கூட இந்த மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த சனி பகவான் என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் முதல்ல பார்த்துருக்கீங்களா? ஆட்சியாக இருக்கிறாரா, நீச்சமாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா, நட்பாக இருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, பார்த்துருக்கீங்களா? முதல்ல அது தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம ஒரு வீட்டில் உக்காரோம்னா அந்த வீட்டுடைய நிலை என்ன தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வண்டி வாங்குகிறோம், ஒரு காரு வாங்குகிறோம், அந்த வண்டியில் நல்லது என்ன கெட்டது என்ன, ஒரு எடுத்து காருக்குள்ளார உட்காரோம், ஒரு ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு முதல்ல பார்க்குறோமோ இல்லையோ, அதனுடைய கட்டன்றது வந்து நம்ம அதனுடைய இருக்கக்கூடிய என்னென்ன உடைய அதாவது ஆடம்பரம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுபோல் சனி பகவானுடைய நேர காலம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஏன்னா சனி சார்ந்தவங்க நீங்கள். சரிங்களா? தொழில், அதை நான் சொன்ன மாதிரி தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அதே மாதிரி இந்த சனி பகவான், அதாவது இந்த மகர ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க 3 பேர். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு 4 பேர் நண்பர்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நண்பர் கெட்டு போயிட்டீங்க, மீதி இருக்கக்கூடிய 3 நண்பர்கள் நமக்கு கொடுத்து உதவி பண்ணனா நம்ம வாழ்க்கையில் மேலே வந்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் நினைக்கும்போது ஒரு நண்பர் நல்ல வசதியாக இருப்பார், ஒரு 5 லட்சம் கொடுக்குறாரு.
ஒரு நண்பருடைய நிலைமை சரியில்லை, அதனால் ஒரு 50,000 கொடுக்குறாரு. இன்னொரு நண்பருடைய நிலைமை சுத்தமாக சரியில்லை, ஒரு 0, எதுவுமே கொடுக்கல அப்படின்னா, அப்போ 5 லட்சம் கொடுத்த நண்பனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கொடுக்காத நண்பனை தள்ளி விட்டுருவோமா? இல்லைல்ல. அப்போ அந்த 3 பேரும் நமக்கு அதாவது ஒன்றாயிருவாங்களா? இல்லைல்ல. அதுபோல் நமக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் 3 பேர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 3 பேர். அந்த 3 பேருமே நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, அது என்னைக்காவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அந்த நட்சத்திரம் கொடுத்தவர்கள் யார் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது முதல்ல உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னா சூரியன், சூரிய பகவான். சரிங்களா? அதாவது உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தை கொடுத்தவர் யாருன்னா இந்த சூரிய பகவான். மேக்சிமம் இந்த உடைய உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். சூரியன் தான் உங்களுக்கு வந்து நட்சத்திரம் கொடுத்தவர் மகர ராசிக்கு. சரிங்களா? அவர் வந்து யாருன்னா இப்போ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 8வது வீட்டுக்கு அதிபதி, அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி. அப்போ சிம்ம ராசிக்கு வந்து அவர் அதிபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. யாரு கூட அவங்க கூட சேர மாட்டார், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர். மேக்சிமம் பாருங்கள், சூரியனுடைய சார்ந்த ராசியில் பிறந்தவங்களோ, சூரியனுடைய சார்ந்த லக்னத்தில் பிறந்தவங்களோ, சூரியன் சார்ந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் தனிமையிலே இருப்பாங்க. ஒன்று அப்பா அம்மா விட்டு தள்ளி இருப்பாங்க, இல்லைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்தால் கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இல்லது வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருப்பாங்க, இல்லை தனக்குன்ற ஒரு உலகத்தை அமைச்சிக்கிட்டு தனக்குன்னு ஒரு இடத்த அமைச்சிக்கிட்டு தனியாக இருப்பாங்க. இது நீங்கள் உத்து கவனித்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கே தெரியும் அது. அதாவது சூரியனுடைய சார்ந்த நட்சத்திரமோ ராசியோ லக்னத்தில் பிறந்தவங்க நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ அந்த சூரியன் உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? 8ஆம் வீட்டுக்கு அதிபதி 12ஆம் இடத்துல இப்போ இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தனசு ராசியில் 256 டிகிரியில் தான் இப்போ இருக்கிறாரு. அப்படி இருக்கிறவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நல்லது பண்ணுவார்? சூரியன் அப்படின்னா ஒரு மாத பலன் நாம் பார்க்குறோம்னா அப்போ வந்து எதை சார்ந்து பார்க்குறோம்? சூரியனை சார்ந்து தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா 100% அந்த சூரிய பகவான் உங்களுக்கு இப்போ வந்து பார்க்கும்போது 12ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா 12ஆம் இடம்ன்றது என்ன? மறைவு ஸ்தானம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் ஜனவரி மாதம் 14 தேதி வரைக்குமே, அதாவது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் தொழில் முடக்கம், பண கஷ்டம், உடல் உபாதிகள், தேவையில்லாமல் குழப்பங்கள், மன வலி வேதனையை, கணவன் மனைவிக்குள்ளார போராட்டத்தை கண்டிப்பாக சொல்கிற கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா. ஒரு கிரகம் 6, 8, 12 போய் மறையக்கூடாது. மறைஞ்சால் அந்த கிரகம் இங்கே வேலை செய்யாது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த உடைய சூரியன் சந்திரன் சேர்க்கை எப்படி பார்த்தாலுமே நம்மளுடைய வளர்ச்சி ஓரளவுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அது நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயத்தில் நம்ம முன்னே சொன்ன மாதிரி நம்ம ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கைகள், ஏன்னா நம்ம முன்னே சொன்ன மாதிரி தான் நமக்கு வந்து நம்ம ராசிக்கு அதிபதி, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி, இது எல்லாமே ஒரு இடத்துல இருந்தால் தான் நமக்கு ஒரு நிலைப்பாடில் நம்ம லைஃபு கண்டிப்பாக ட்ராவல் ஆகும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்து அதற்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ மேக்ஸிமம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா 4வது பாவகத்துக்கும் 11வது பாவகத்துக்கும் அவர் தான் இன்றைக்கி அதிபதி. இப்போ 4வது பாவகம்னா நம்ம என்ன சொல்கிறோம், இன்றைக்கி மாதிரி ஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு அதிபதின்றவர் வந்து இந்த செவ்வாய் பகவான். அதே மாதிரி இந்த 11வது பாவகம், 11வது பாவகம்னா லாபஸ்தானத்துக்கு அவர் தான் இன்றைக்கி அதிபதி. இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு இடம் வாங்க முடியும், ஒரு வீடு கட்ட முடியும், ஒரு தொழிலை தொடங்க முடியும், நம்ம நினச்ச தொழிலை போய் உட்கார முடியும், படித்த தொழிலுக்கான வேலை கிடைக்கும். மொத்தத்தில் நம்மளோட லைஃப் பந்தம்ன்றது நமக்கு நல்லாயிருக்கும். அப்படி சப்போஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவார்னா நம்மளுடைய அதாவது பழமொழி சொல்கிற மாதிரி தான், அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்க மாட்டார், அந்த வயசுக்கு தகுந்த அந்த வளர்ச்சி கொடுக்க மாட்டார். பழமொழி சொல்கிற மாதிரி ஜானு ஏறுனா அது முளம் சரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 4வது பாவகத்துக்கும் 11வது பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இன்றைக்கி இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா பூசம் நட்சத்திரம் 2வது பாவகத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பாதத்தில் கடக ராசியில் 97 டிகிரியில் இருக்கிறார். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைஞ்சு நிற்கிறார். இப்போ வக்ரம் அடைஞ்சு நிற்கிறாருன்னா இன்றைக்கி பழமொழி சொன்ன மாதிரி இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சு நிற்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சு நிற்கிறார். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் இன்றைக்கி வந்து மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானும், உங்களுக்கு முதல்ல நட்சத்திரம் கொடுத்த சூரிய பகவானும், ரெண்டாவது நட்சத்திரம் கொடுத்த சந்திர பகவானும், மூணாவது நட்சத்திரம் கொடுத்த செவ்வாய் பகவானும், இவங்க 3 பேரும் உங்கள் ராசிக்கு அதிபதி. இந்த 4 கிரகங்களும் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன கொடுப்பாரு? கல்வி நல்லா இருக்கும், சரிங்களா? தொழில் நல்லா இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல எந்த ப்ராப்ளம் இல்லாத நம்ம வந்து அந்த சொத்துல வில்லங்கம் இல்லாத நம்ம வாழ முடியும். அதே சமயத்தில் வந்து உடல் உபாதிகள் இல்லாமல், ஏன்னா இன்றைக்கி இந்த காலத்தில் எப்படி இருக்கிறோம்? சம்பாதிக்கிறோம், ஆனால் நிம்மதி இருக்குதா? இல்லை. தொழிலில் வளர்ச்சி இருக்குதா? இல்லை. வேலைக்கு போகிறோம், ஒரு மிஷின் மாதிரி வேலை செய்துட்ருக்குறோம். ஒரு உதாரணம் சொல்லும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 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 இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு போனீங்கன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வண்டியில் போகும்போது யாரை கேட்டு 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 தான் போவோம். ஒரு தெரியாத ஒரு பாதையில் பயணம் பண்ணும்போது, அதாவது பழக்கப்பட்ட பாதைக்கும் பழக்கப்படாத பாதைக்கும் வித்தியாசம் இருக்குது. பழக்கப்பட்ட பாதையாக இருந்தால் என்ன பண்ணுறோம்? டக்குன்னு போயிட்டு வந்துடுறோம். அதே பழக்கப்படாத பாதையாக இருந்தால் என்ன பண்ணுறோம்? அந்த பயணம் கொஞ்சம் நமக்கு கடுசாக தான் இருக்கும் இல்லைங்களா? அதை கொஞ்சம் அந்த பாதைன்றது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பழக்கப்படாத பாதைக்கு நம்ம போகும் பொழுது அந்த காலத்தில் என்ன கேட்டு கேட்டு போனோம். ஆனால் இந்த காலம் இன்னைக்கு எப்படி இருக்குது? கூகுள் மேப்பு போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த பாதை நமக்கு கிளியராக அதுவே காட்டி கொடுத்துருது. அப்போ கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம்? நம்ம ஒரு பாதையில் போயிட்டுருக்குறோம், அந்த உடைய ரோடு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நீங்கள் போகிற ரூட்டு தப்பு, அப்போ இந்த பாதையில் போகக்கூடாது அப்படின்னு அந்த கூகுள் மேப்பை நம்மளை சொல்கிறதில்ல. அப்போ அந்த கூகுள் மேப் என்ன சொல்லுது? அடுத்த பாதை உங்களுக்கு எங்கே இருக்குது, அந்த எந்த வழி அப்படின்னு அது உங்களுக்கு காட்டி கொடுக்குது. இது போல் பார்த்தீங்கன்னா ஒரு பாதையை நீங்கள் தவற விட்டாலும் இன்னொரு பாதை நமக்கு காட்டி கொடுக்குது. அந்த பாதையும் நீங்கள் மிஸ் பண்ணால் கூட மூணாவது இன்னொரு பாதை நமக்கு காட்டி கொடுக்குது. அப்போ நீங்கள் 10 பாதையில் நீங்கள் மாறி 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 போனாலும் கூகுள் மேப் உங்களுக்கு என்ன சொல்லுது? நீங்கள் போகிற பாதை தப்பு, போகக்கூடாதுன்றது சொல்கிறதில்ல, உங்களுக்கு வேறு வழி காட்டுது. அதுபோல் நம்ம வந்து வாழணும், வளரணும், சாதிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பாதையோடு நமக்கு முடிஞ்சு போச்சு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி கிட்டத்தட்ட இந்த 7 வருஷ காலமாக படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் 1000 கவலைகள், 100 கேள்விக்குறிகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க எல்லாம் சொல்கிற வார்த்தை என்ன? உங்கள் நேரம் சரியில்லை, மகர ராசி, ஏழரை சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது, நேரம் சரியில்லை, அதாவது உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது என்ன காரணம், ஏது காரணம், எதனால நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றது ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா, ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா மட்டும்தான் நம்ம கஷ்டத்துக்கு தெரியும். அந்த கஷ்டத்துக்கு மருந்து சாப்பிட்றதா, டேப்லெட் போட்டுக்கிறதா, இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறதா, இல்லை பத்தியமாக இருக்கிறதுன்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதுபோல் நம்மளுடைய சொல்கிறவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்க, நேரம் சரியில்லை நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறத விட அந்த நேரம் எதுனால சரியில்லை. அப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம ராசிக்கு அதிபதி சரியில்லையா, நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி சரியில்லையா, இல்லை நம்மளோட திசா புத்தி சரியில்லையா, இல்லை நம்ம கோச்சாரங்கள் சரியில்லையா, இல்லை நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி 1000 தடைகள் நம்ம வழியில் வந்து அது கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு தடை நம்ம முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அப்போ ஒரு தடை நடந்த கட்டானா கூட மற்ற வழி அதாவது கூகுள் மேப் உங்களுக்கு காட்டுது. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சன்றது 1000 வழிகள் நமக்கு இருக்குது. நம்ம வாழ்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்குது. அப்போ அந்த ஒரே வழி தான் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் சொல்கிறேன் பயணம் பண்ண முடியாது. புரியுதுங்களா? இன்றைக்கி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது அப்பா நல்லா இருக்கிறாருங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அம்மா நல்லா இருக்கிறாங்க மனைவிக்கு சரியில்லை, இல்லை மனைவி நல்லா இருக்கிறாங்க என்னோடய கணவனுக்கு சரியில்லை, இல்லை எல்லாம் நல்லா இருக்கிறோம் எங்கள் பிள்ளைகளுக்கு சரியில்லை, இல்லை எல்லாம் நல்லா இருந்து எங்களுக்குள்ள நிம்மதி இல்லை, இதனால இப்போ உடம்பு சரியில்லை அவங்களை கொண்டு போய் நம்ம வெளியில் விட்டுட்டு வந்துடுறோமா? கடனோ உடனப்பட்டு அவங்களோட கஷ்டத்தை நம்ம பார்க்க தானே செய்கிறோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா படாத பாட அவஸ்தைப்படுறது என்னமோ உண்மைதான். அப்படி பட்டுக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய பாதைகள் கொஞ்சம் சிரமமான பாதையில் போயிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் இந்த உடைய ஜனவரி மாதம் நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுடைய பாதை சிரமமாக இருந்தாலும் ஆனால் இந்த ஜனவரி மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குன்றது மறக்க முடியாத ஒரு வகையில் உண்மைதான். புரியுதுங்களா? சனி பகவான் உங்களுக்கு வந்து பாதச்சனியாக இருந்தால் கூட அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக புண்ணிய குருவாக இருக்கிறார். இப்போ குரு பகவான் வந்து பூர்வீக புண்ணிய குருவாக இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ அந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா முதல்ல நீங்கள் அதை பாருங்கள். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய சப்போர்ட்டு தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இது போக குரு பகவான் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ வந்து அதாவதுன்றது குரு பார்வை 9வது பார்வையை இப்போ உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்னா மகர ராசிக்கு வந்து இப்போ குரு வந்து ரிஷப ராசியிலிருந்து 9வது பார்வையை பார்க்குறார். பொதுவாக குரு பார்வை, குரு பார்த்தா கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. குரு 9ஆம் இடமா பார்க்கறதுனால பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் விலகும், கடன் பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் சால்வ் ஆகும், மனைவிக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஹெல்த்து கண்டிப்பாக விஷயங்கள் கொஞ்சம் மாறும். நமக்கு தொழிலில் இருக்கிற அந்த ப்ரெஷர் டென்ஷன் கண்டிப்பாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடமாக பார்க்குறதுனால நிச்சயமாக உங்களுக்கு மன ரீதியாக சில மாற்றங்கள் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவுடைய பார்வை, மூணாவது பார்வையை உங்கள் ராசி பார்க்குறதுனால இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து இழந்தாதான் நம்மளோட வாழ்வாதாரம் மாறும். ஒன்று விற்றா தான் நான் பொழைக்க முடியும், இது அழிச்சாதான் நான் வாழ முடியும் அப்படின்ற கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் பாருங்கள். எந்த துறையில் போகலாம், எந்த துறை எடுக்கலாம், எப்படி படிக்கலாம், எந்த வேலை தொட்டால் நல்லா இருக்கும், இங்கே இருக்கலாமா வெளியில் போகலாமா. ஏன்னா ராகு பகவான் 3ஆம் இடமா உங்களுக்கு தைரியஸ்தானத்தை கொடுத்துட்ருக்கிறாரு. அப்போ நிச்சயமாக நற்பலன்களை உங்களுக்கு இந்த மாதத்தில் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ல் குரு இருக்கிறார். 5ல் குரு இருந்தால் திருமண பந்தம் நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து 5ல் குரு இருந்தால் பழமொழி சொல்லுவாங்க, ஏன்னா குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும், குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. அப்போ குரு பார்வைன்றது 2, 5, 7, 9, 11. இப்போ உங்களுக்கு 5ல் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு குரு பார்வை, நீங்கள் பார்க்குற பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ குரு இல்லைன்னா கூட பொருத்தம் இருந்தால் போதும் கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் பாதச்சனி இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போகிறது, சனி பகவானை கும்பிட்றது. ஏன்னா இப்போ சனி வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட இந்த 2025 3வது மாதம் 29ஆம் தேதியோட உங்களுக்கு பிடிச்ச ஏழரை சனியே உங்களுக்கு முடியுது. அதனால் உங்களுடைய கஷ்டம் எல்லாமே இந்த உடைய 2025 3வது மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இப்படி இருக்கும். அதனால் நீங்களாக அதுக்கு முன்னாடி போயிட்டு 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ உதவி பண்ணுறதோ மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுன்னு போனால் கூட கெட்டதுன்ற மாதிரி தான் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லது. சரிங்களா? இது போக ஏன்னா உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் 320 டிகிரியில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒரு ரூபத்தில் கொஞ்சம் இந்த கை கால் வலி, மெயினாக இந்த மூட்டு வலிக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி இந்த எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் ஹெல்த்து பார்த்துக்கோங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்களா இருந்தால் நிச்சயம் மருந்து மாத்திரை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கோங்க. 3 வேளை என்னால் சாப்பிட்றதுக்கு நேரம் கிடைக்கலன்னு சொல்கிறீங்களா, அட்லீஸ்ட் 2 வேளையாவது கண்டிப்பாக ரெகுலராக சாப்பிட்ருங்க. நேரம் இல்லையா 4 இட்லி சாப்பிட்ற நேரத்தில் ஒரு 2 இட்லியாவது நீங்கள் சாப்பிட்ருங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல எங்கே கை வைப்பார்னா ஹெல்த்தில் தான் கை வைப்பார். சரிங்களா? அதனால் அதுக்கு வழி விடாமல் நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக ஹெல்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 3வது மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே உங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.